சும்மா இருக்கனாலே ஒரு வேலை செய்ய தர மாட்டாளுங்க. இன்றைக்கி வேறு எக்ஸாமு, ஒரு வேலையும் செய்யல. எல்லா வேலையும் இப்போ நான் தான் செய்யணும். சாப்பிட்ட தட்டு கூட கழுவி வைக்க மாட்டாங்கம்மா. வீடு பெருக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் துலக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃப்னா சும்மாவா? படிக்கிற காலத்தில் ஒழுங்காக படிச்சிருந்தா நம்மளும் வேலைக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி வீட்டு வேலைலாம் செய்ய வேண்டியது வந்திருக்காது. படித்தா தானே. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து நல்லா ஜாலியாக வீட்டில் டிவி பார்த்துன்னு என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தேன். எவ்வளோ வேலை அடியம்மா.
என்னக்கா தனியாக புலம்பின்னு இருக்கீங்க?
வா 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 பெரிய பொண்ணு.
என்னக்காச்சி தனியாக பேசினிருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, தினமும் புலம்புறது தானே, நிறைய வேலை இருக்குது. அதை எப்படி செய்யுதுன்னு பேசி நிற்க தனியாக.
நான் கூட நீ பைத்தியம் ஆயிட்டேன்னு நினச்சேன். உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும். எங்கள் மாமியார் நிறைய துணி இருக்குது, போயிட்டு ஏரியில் போய் துவச்சின்னு வா அப்படின்னு சொல்லியிருக்கு. நீ வரியா?
ஏரிக்கா? என்ன வேலைலாம் முடிக்கலையே?
துணியை துவச்சி முடிச்சிட்டியா?
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டுக்குள்ள 2 நாள் துணி, நிறைய துணி இருக்குது. சரி நானும் வரேன்.
சரி, கீதா ராணி வராங்க, நான் கேட்டு நினைக்கிறேன் எங்கள் வீட்டாண்டா. ஆ வரீங்களாங்க?
ஆ சரி போ போ வரேன்.
ஆ சீக்கிரமாக வாங்க, லேட் பண்ணிடாதீங்க.
அழுக்கு துணி மூட்டை கட்டி தூக்கி வர போகிறேன், இல்லைன்னா லேட் பண்ணுறதுக்கு இருக்கு. போ போ சீக்கிரம் போ. சரி அழுக்கு துணிலாம் எங்கே போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல, பொறுக்கி எடுத்து மூட்டை கட்டினேன். கிளம்பலாம் சீக்கிரமா, போயிட்டு வந்து வேலையில பார்த்துக்கலாம்.
கீதா, இது என்னது? இது வயலினா கிட்டாரா? சவுண்டு நல்லா தான் இருக்குது. கீதாவுக்கு கோலமே ஒழுங்காக போட தெரியாது, இதை வச்சு என்ன பண்ணுறா? சரி ஏதோ ஒன்று பண்ணட்டும். நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நல்லா வாசிக்க கற்றுக்கணும். வாசிக்க கற்றுங்க, நல்லா பாட்டெலாம் பண்ண நல்லா சூப்பராக இருக்கும்ல. படத்தெலாம் பார்த்துருக்குமே, என் இனிய பொன் நிலாவே பாடுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் பாடலாம்.
என்ன பெரிய பொண்ணு, காலையில் எங்கள் வீட்டு பக்கம் வந்திருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கி போகலான்னு வந்தேன்.
நானே இந்த மாதம் கரண்ட் பில் அதிகமாக வந்திருக்கு, எப்படி கட்ட போறேன்னு பார்த்துன்னு இருக்கேன். உனக்கு 10,000 ரூபாய் வேணுமா?
அதுக்கு தான் சூப்பரான ஒரு ஐடியா எடுத்துன்னு வந்திருக்கேன்.
என்ன ஐடியா பெரிய பொண்ணு?
நீ வந்து துணிலாம் வாஷிங் மிஷின் துவைக்கிறதுனால தான் கரண்ட் பில் அதிகமாக வருது. அதனால இன்னைக்குலேருந்து துணிலாம் வந்து வாஷிங் மிஷின் துவைக்காத, ஏரிக்கு போய் துவைக்கலாம்.
என்னது ஏரிக்கு போய் தேய்க்கலாமா?
ஆமாம், நான் கோமதி அக்கெல்லாம் போகிறோம், நீ வரையா இல்லையா?
வரேன் வரேன், கரண்ட் பில்லாவது மிச்சமாகும்.
சரி, 9 மணி பஸ்ஸுக்கெலாம் ரெடியா? இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து நில்லுங்க.
என்னது பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கணுமா? ஏரிக்கு தானே போகிற துணி துவைக்கிறதுக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு போனோம்?
பஸ்ஸில் போனால் ஏரிக்கா ஸ்டாப்பிங் நிற்கும். அங்கே இறங்கணும்னு வச்சுக்கோங்க, துணி துவைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நடந்து போனால் வெயிலில் முடியாது.
நீ சொல்றது கூட சரியாக தான் இருக்கு. சரி சரி சீக்கிரம் கிளம்பு, மணி ஆயிடுச்சு.
நான் போய் ராணி குரல் கொடுத்துட்டு நிற்கிறேன், சீக்கிரம் வாங்க. காலையில் 6 மணிக்கு பால் பாக்கெட்டு வாங்க வந்துச்சு, அப்போல்லாம் நல்லா தானே இருந்தது. என்னாச்சு, இதுக்கு போய் சேர்ந்துச்சா? நல்லமுடி நல்லமுடி, ஒரு சத்தத்தையும் காணுமே, போய் சேர்ந்துடுச்சான்னு தெரியலையே.
எருமை மாடு தூங்கின்னு இருக்கா? ஏ நாலு முடி ஏந்திரு. தூக்கத்தை பாரு, காலையில நல்லா மூக்கு முட்டை தின்னுட்டு ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன்.
யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தது, யாரையும் காணோம்.
கையை விடு எருமை, கையை விடு.
யாரு பெரிய பொண்ணா? எப்போ வந்த?
பழைய சொத்தை தின்னுட்டு காலையில தூக்கமா உனக்கு? ஆ, சீக்கிரம் அழுக்கு துணி எடுத்துன்னு கிளம்பு.
அழுக்கு துணி நேரத்துக்கு கிளம்பா? எங்க கிளம்ப சொல்ற?
ஐயோ, பஸ் வர டைம் ஆச்சு. இவளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்குள்ள பஸ் போயிடும் போல இருக்கு. துணி துவைக்கிறதுக்கு ஏரிக்கு போகிறோம், சீக்கிரம்.
ஓ அப்படியா, சரி சரி, துணி எடுத்துன்னு வந்து இருக்க, சீக்கிரம் போ போ போ, பஸ் போயிட்டு போகுது.
இவ்வளோ எழுப்பதுக்குள்ள எப்பா உயிரே போச்சு. சீக்கிரம் வந்து சேரு, தூங்கிடாத.
ஆ வரேன் வரேன், போ போ.